சாயீராமாயணம்அத்தியாயம் முப்பத்தி எட்டு அன்னதானம். பாபா ஒரு ஏகாதசி தினத்தன்று தாதா கேல்கரை கேட்டார், கோர்ஹாலாவிலிருந்து எனக்கு கொஞ்சம் மாமிசம் வாங்கி வர முடியுமா? சாயி கொஞ்சம் பணத்தை எடுத்து அதை எண்ணி பார்த்துவிட்டு தாதாவிடம் கொடுத்தார். நீரே போய் வாரும், நீர்தான் இப்பணியை செய்ய வேண்டும் என்றும் ஆணையிட்டார். கணேஷ் தாமோதர் என்ற பெயரும் கேல்கர் என்ற குடும்ப பெயரும் கொண்டவரை அவருடைய மூப்பின் காரணமாக ஷிரடி மக்கள் தாதா என்று அழைத்தனர். தாதா ஷிரடியில் முதல் சத்திரம் கட்டிய ஹரி விநாயக் சாடேவின் மாமனார். சாயி பாதங்களில் அளவு கடந்த பிரேமை கொண்டவர். தம்முடைய ஆசார அனுஷ்டானங்களை சிரத்தையுடன் கடைபிடித்த பிராமணர். இரவு பகலாக பாபாவுக்கு சேவை செய்தும் திருப்தி அடையாத இவர் பாபாவின் இந்த ஆணையை கேட்டு எப்படி ஆச்சரியப்படாது போனார் என்றுதான் எனக்கு விளங்கவில்லை. உடல் வலிமை குறைவாக இருப்பினும் ஆன்மீக அப்பியாசங்கள் செய்து சாதனை பலம் பெற்றவர்கள் எப்பொழுதும் மனசஞ்சலம் அடைய மாட்டார்கள். அவர்களுடைய புத்தியும் ஆடாது அசையாது குரு பாதங்களில் நிலைத்திருக்கும். தனத்தையும் தானியத்தையும் வஸ்திரங்களையும் அளிப்பது மட்டும் தட்சணையாகி விடாது. குருவின் ஆணையை சிரமேற்கொண்டு நிறைவேற்றி அவற்றை சந்தோஷப்படுத்துவதும் தட்சணையே. எவர் தம்முடைய மனதையும் வாக்கையும் செயலையும் குரு பாதங்களில் அர்ப்பணித்து முடிவில் குருவின் கிருபையை சம்பாதிக்கிறாரோ அவருக்கு உண்மையான சிரத்தை லாபமாகிறது. ஆணையை சிரமேற்கொண்டு வணங்கிவிட்டு தாதா உடனே உடை அணிந்து கொண்டு கோர்ஹாலா கிராமத்திற்கு செல்ல கிளம்பிய போது திருப்பி அழைக்கப்பட்டார். ஓய், வாங்கும் வேலையை செய்வதற்கு வேறு யாரையாவது அனுப்பலாமே, நீர் எதற்கு அனாவசியமாக அலைய வேண்டும் என்று பாபா கேட்டார். ஆகவே மாமிசம் வாங்கிக் கொண்டு வருவதற்கு பாண்டுவை அனுப்பலாம் என்று தாதா முடிவு செய்தார். அப்பொழுது பாபா தாதாவிடம் என்ன சொன்னார் என்று கேளுங்கள். பாண்டு கிளம்பி சிறிது தூரம் சென்ற பிறகு, சரி, இன்னொரு நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி பாபா பாண்டுவை திரும்பி வரும்படி செய்தார். பின்னர் ஒரு சமயம் ஹண்டி செய்ய வேண்டுமென்று திடீர் உற்சாகம் பாபாவுக்கு எழும்பியது. அடுப்பின் மேல் அண்டாவை ஏற்றி மாமிச துண்டுகளை போட்டார். பிறகு அரிசியை களைந்து அளவான நீருடன் அதை சேர்த்தார். விறகுகளை அடுக்கி அடுப்பை மூட்டி அருகில் உட்கார்ந்து கொண்டு வாயால் ஊத ஆரம்பித்தார். கிராம மக்கள் அனைவருமே அவர் காலால் இட்ட பணியை தலையால் செய்ய தயாராக இருந்தனர். எவராவது ஒருவர் நெருப்பை ஊதி ஜுவாலையை பெருக்கும் பணியை மகிழ்ச்சியுடன் செய்திருப்பார்.
ஆனால் பாபாவின் ஆணையின்றி ஒருவருக்கும் இதை செய்ய தைரியம் இல்லை. சமையல் செய்வதற்கோ உணவுப் பொருள்களை கொண்டு வருவதற்கோ பக்தர்களுக்கு ஒரு கோடி காண்பித்தால் போதும். அவர் மேல் கொண்ட அன்பினால் அதை மிகுந்த உற்சாகத்துடன் செய்து முடிக்க பலர் தயாராக இருந்தனர். இது விஷயமாக உதாசீனம் காட்டியவர் சாயியே. அவர் உதாசீனம் செய்தார் என்று சொல்லுவது சரியாகாது. தாமே சமையல் செய்வது தம்முடைய நன்மைக்கே என்று அவர் நினைத்ததால் அன்னதானம் செய்வதில் மற்றவர்களை கஷ்டப்படுத்துவதில் அர்த்தம் என்ன இருக்கிறது? அவரோ மதுகரி பிச்சை எடுத்தவர். அதற்காக தம்முடைய உயிரை காத்து கொள்ளும் அளவிற்கு மட்டும் வீடு வீடாக சென்று கால்பாகம் சோள ரொட்டி இறந்தவர். அப்படிப்பட்ட மனிதர் அன்னதானம் செய்வதற்கு தாமே கஷ்டப்பட்டு உழைத்தால்தான் திருப்தி அடைவார். ஆகவே பாபா இதற்காக யார் மீதும் சார்ந்திருப்பதை விரும்பவில்லை. நூறு பேர்களுக்கு சுயமாக சமைப்பதற்கு மாவு, அரிசி, பருப்புகள் போன்ற சாமான்களை அவரே பார்த்து வாங்கிக் கொண்டு ரொக்கமாக பணம் பட்டுவாடா செய்தார். கூடையை கையில் எடுத்துக்கொண்டு அவரே மளிகை கடைக்கு சென்ற காட்சி உலக விவகாரங்களில் மனிதன் எவ்வளவு உஷாராக இருக்க வேண்டும் என்பதை மக்களுக்கு உணர்த்தியது. ஒரு மளிகை சாமானை கையில் எடுத்து பார்த்து பேரம் பேசிய பிறகே விலையை நிர்ணயம் செய்வார். ஏமாற்ற முயன்றவர்கள் கர்வபங்கம் அடைந்தனர். கூட்டல் கணக்கு போடுவது போல் பாசாங்கு செய்வார். ஆனால் பணம் கைக்கு கை பட்டுவாடா செய்யும் போது கடைக்காரர் ஐந்து ரூபாய் கேட்ட இடத்தில் பத்து ரூபாய் கொடுப்பார். அவர் இவ்வேலைகளை தாமே செய்ய விரும்பினார். மற்றவர்கள் செய்வதை அவர் அனுமதிக்கவில்லை. மற்றவர்கள் தமக்காக செய்வார்கள் என்று எதிர்பார்க்கவும் இல்லை. யாரையும் அவமதித்ததும் இல்லை. இந்த ஒரு கொள்கையில் அவர் இரவு பகலாக விழிப்புணர்வுடன் இருந்தார். ஆகவே ஹண்டி வேலைக்கு பாபா யாருடைய உதவியையும் நாடவில்லை. ஹண்டி வேலை மாத்திரமில்லை, துணிக்கருகில் உள்ள விறகு கிடங்கின் கிழக்கு புறச் சுவரில் முக்கால் பங்கை தம்முடைய கைகளாலேயே கட்டினார். மகாதோ காரியை கலந்து கொடுப்பார். பாபா செங்கற்களை ஒன்றன் மேல் ஒன்றாக வைத்து கொள்ளுறவை உபயோகித்து தம்முடைய கையாலேயே காரை பூசி சுவரை எழுப்பினார். ஓ, பாபா செய்யாத வேலைதான் என்ன? மசூதியின் தரையை தாமே சாணியால் மெழுகினார். யாரையும் எதிர்பார்க்காமல் கஃப்னியையும் லங்கோட்டையும் தாமே தைத்துக் கொண்டார். ஹண்டி கொதித்து பயங்கரமாக நீராவி வெளிவந்து கொண்டிருக்கும் போது கஃப்னியின் கைகளை மடித்துவிட்டு கொண்டு உணவை மேலும் கீழுமாக தம் கையால் கிளறுவார். ஹண்டி தளதளவென்று கொதித்து கிளறுவதற்கு தயாராகி விட்டது என்று தெரிந்த பின் பாபா இந்த அற்புதமான லீலையை செய்தார். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.